நபி ஸல்லல்லாஹு அலைஹி காலத்துல பெண்கள் பள்ளிவாயிலுக்கும் வருவார்கள். பள்ளிவாயிலில் ஆண்களுக்கு பின்னால் இருந்து தொழுவார்கள். தொழுதுட்டு போற நேரம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், பெண்கள் போகும் வரையில ஆம்பளை எழும்பினார் என்பார். அப்ப ஆண்களும் பெண்களும் சங்கமமாகி ஒருவர் ஒருவர் மோதிக்கொள்கிற மாதிரியான சந்தர்ப்பம் பெருகி எவருத்த ஆம்பளையும் வாராங்க பள்ளிக்கு, பெண்களும் வாராங்க பள்ளிக்கு, பெண்கள் பின்னால தொழுகிறார்கள். எனவே அவர்கள் போகும் வரையில் நீங்க போகலாம் என்றார்கள் நபிர காலத்து பெண்களுக்கு. ஆண்களினுடைய சப்புகளிலே மிக கெட்டது பின் சப்பு, பெண்களினுடைய சப்புகளிலே மிக கெட்டது முன் சப்பு என்றார்கள். பள்ளிவாசல நவீன காலத்துல பொம்பளைகளுக்கு ஆண்கள் நிற்கிற போது ஆம்பளை சப்பெல்லாம் நின்றது போல பொம்பளை நிற்பார்கள், இடையில திரை இருக்காது. விளங்கம்மா? அப்ப திரை இல்லாட்டி முன்னுக்கு இருக்கிற பொம்பளைகள் தொழுகைக்கு நிற்கிறவர்கள் முன்னுக்கு ஆற பார்ப்பார்கள், ஆண்களுடைய பிற்பக்கம் தான் தெரிய போகுது. சரியானே? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆண்களுக்கு கிட்ட நிற்கிற பெண்களுடைய சப்பு தான் மிக கெட்டது சுட்டி காட்டுறாங்க. அப்படி என்றால் பெண்கள் ஆண்களோடு சங்கமமாகக்கூடிய சந்தர்ப்பங்களை தவிர்ந்து கொள்ள சென்றார்கள். அதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்க டவுனுங்கிறது ஒரு பொம்பளை தனியா போறோம், சரியானே? தனியா ஆம்பளை இருக்கிற இடத்துல போனா ஒரு வெக்கம் உள்ள பொம்பளை போக மாட்டாங்க. சரியானே? நம்மளுக்கு இந்த வெக்கங்கள் குறைஞ்சிட்டாலும் மீன்காரனுக்கிட்டே மாறுவாங்க. ஆ அந்த புருஷனுக்கு ரோஷம் இல்லை, என்ன காரியம் கேட்டாரு அவர் செல்வார், அவர் தானே செல்வ மீன்காரன் வித்துட்டு போவார், நீ வாங்கி ஆக்கிடியே போல கொஞ்சாதிய மீன்காண்ட வாங்க சொன்னாரு புருஷன். ஒரு இஸ்லாத்தின் அடிப்படையில் எப்படி செல்லுமா? ஆ ரோட்டில் போறவங்க நீ வாங்கி மீனை வாங்கிட்டா அவன் மீனை போட்டு வச்சிருக்கிற உடுப்போட மீன்காரன் நில்லுடா நில்லுடா அவன் மோர் காட்டி மீனை வாங்க நெல்லு காய இருக்காங்க பொம்பளை ரோட்டில் அது இருக்கிற இந்த கப்டன் சோப்பியம். இது மார்க்கப்படி கூடுமா? குடும்பமா? வயதான மூத்த பொம்பளை மட்டும்தான் தங்களுடைய முக்காடு இறங்குவதற்கு, தலையில அவர்களுடைய முக்காடு கீழிறங்குவதற்கு அனுமதி. வயதானாக்கள் ஒருத்தர் கல்யாணம் முடிக்க மாட்டாங்க, தெரியாது. இப்ப சிலர் அறுபது வயசு ஆயிடுச்சு லிப்டிக் அடிக்க சொல்றாங்க.
கையில அவங்களுக்கு ஒரு பேசு, அவங்க குமர நினைப்பு, அவங்க தான் கூட நினைப்பு. தேவைண்டா என்ன கண்ணால் மாப்பிள்ளை வாங்கி கொடுத்த அந்த பெரிய சவரியை தூக்கி வெளியில போட்டுவாங்க இந்த மாதிரி. அப்ப இப்படி கொண்டு அலங்காரம் இல்லை, அலங்காரம் இருக்கிற பொம்பளை அல்ல, அவர்கள் ஆசை கூடியவர்கள் தெரியாது. இப்படியா நிலையில இஸ்டாயில ஆம்பளைகளுக்குள்ள டவுனுக்கு போகக்கூடாது, அது பித்னாவை உருவாக்கும். அப்படி இல்லாம கணவனோட முறையாக கணவன் கூட வாரான், ஆஹ் அவன் தன்னை கைக்குள்ள வச்சுக்கிருக்கான், அந்த அடிப்படையில பொம்பளைகள் போகிற போது பிரச்சனை இல்லை. அல்ல வெறுமனே பெண்கள் மட்டும் புழங்குற பசாராகி நம்மளோட வயிறு பொம்பளை கடையா இருக்கும், ஆம்பளைகள் பெருசா குளிக்க மாட்டாங்க, அது அது பிரச்சனை. மற்றும் ஒரு பொம்பளை தனியில போறது அது தனி ஆண்களோட சேர்ந்து மிக்ஸ் ஆகும், நடக்க பேரு நடக்குது, ஆஹ் அவங்க கைப்படும் கால்படும். அது வெட்கமுள்ள ஒரு பொம்பளை, ரோஷம் உள்ள ஒரு பொம்பளை, ஆஹ் தன்னுடைய மானத்தை பாதுகாக்கிற ஒரு பொம்பளையில அப்படி போக மாட்டார்கள். என்ன செய்வது? சமுதாயம் கெட்டு போய் தூரமாகி மார்க்கத்தினுடைய அந்த வரம்புகளை மீறி போய் கொண்டிருக்கிறது. அல்லாஹ் தாலா எல்லாருக்கும் நேர்வழியை காட்டுவானாக.